வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பாரதியார் எழுதியிருக்கிற முப்பெரும் பாடல்களில் ஒன்றாகிய கண்ணன் பாட்டில் இடம்பெற்றிருக்கிற ஒரு பாடலை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஒரு படைப்பாளி என்பவன் காலத்தின் கண்ணாடியாக விளங்குகிறான் என்பதை நாம் அறிவோம். பாரதி எழுதியிருக்கிற பாஞ்சாலி சபதம் ஏன் எழுதப்பட்டது என்று ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து பார்க்கையில், பாஞ்சாலியை இந்தியாவின், அதாவது பாரத மாதாவின் குறியீடாகவும், பஞ்சபாண்டவர்களை அப்போது இருந்த சமஸ்தானத்தின் குறுநில மன்னர்களின் குறியீடாகவும், கௌரவர்களை வெள்ளைக்காரர்களின் குறியீடாகவும் வைத்து பாரதி எழுதியிருக்கிறார் என்பதையும், அங்கே இருக்கிற பஞ்சபாண்டவர்கள் திரௌபதியை எப்படி பணயம் வைத்து ஆடினார்கள் என்கிற கேள்வியை திரௌபதி கேட்பதைப் போல சிற்றரசர்களை பார்த்து இந்திய திருநாடு கேட்டிருப்பதன் குறியீடுதான் பாஞ்சாலி சபதம் என்பது. அதுபோலவே கண்ணன் பாட்டில் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கிறது. அது கண்ணன் என் சேவகன் என்கிற பாடலிலே வருகிற வரிகளாகும். ஒரு வேலைக்காரனை ஏன் வேலைக்கு வரவில்லை என்று பாரதி கேட்கிறார். அவன் பல்வேறு காரணங்களை அடுக்கிச் செல்கிறான். ஏனடா நேற்றைக்கு இங்கு வரவில்லை என்றால் பானையிலே தேள் இருந்து பல்லால் கடித்ததென்பார், பாட்டியார் இறந்துவிட்ட பன்னிரெண்டாம் நாளும் என்பார், வீட்டில் பெண்டாட்டி மேல் பூதம் வந்ததென்பார், ஒன்றிருக்க ஒன்று சொல்வார் என்று பாரதி எழுதியிருப்பார். ஒரு வேலைக்காரனை ஏன் வேலைக்கு வரவில்லை என்று கேட்டால் அவன் இவ்வளவு காரணங்களை அடுக்குகிறான். அதுவும் பாரதி பாருங்கள், மிகுந்த நகைச்சுவையோடு சொல்கிறார். பானையிலே தேள் இருந்து கொட்டிவிட்டது என்று சொன்னால் பரவாயில்லை, பானையிலே தேள் இருந்து பல்லால் கடித்ததென்பார், பாட்டியார் இறந்துவிட்ட பன்னிரெண்டாம் நாளும் என்பார், வீட்டில் பெண்டாட்டி மேல் பூதம் வந்ததென்பார் என்று ஒன்றுரைக்க ஒன்று பொய் சொல்லுகிறவர்களை குறித்து பாரதி படம் பிடிக்கிறார். அப்படியானால் இதன் வழியாக அந்த காலகட்டத்திலே வெள்ளையர்களுக்கு எதிராக நடந்த போராட்டங்களின் போது பாரதியால் அழைக்கப்பட்ட வாய்வீச்சில் வீரர்களாக இருந்த தமிழர்கள் எல்லாம் அடுத்த நாள் போராட்டத்திற்கு வராமலே போய்விட்டார்கள். அவர்கள் காரணங்களை தேடி அலைந்திருக்கிறார்கள். அவர்களை விமர்சிக்க வேண்டும் என்று எட்டயபுரத்தான் விரும்புகிறான். அது எங்கே கொண்டு வந்து சேர்ப்பது என்று பார்த்து மிகச் சரியான இடத்திலே வேலைக்கு வராமல் ஏதேதோ காரணம் சொல்லி வேலையிலே இருந்து ஒதுங்கிக் கொள்கிற வேலைக்காரனை விமர்சிப்பதைப் போல விடுதலை போராட்ட நிகழ்வுகளுக்கு வருவதாக சொல்லிவிட்டு வராமல் போன அவர்களை குறித்த விமர்சனங்களை பாரதி பதிவு செய்திருக்கிறார் என்கிற செய்தியோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.